சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், முருகனை நம் வீட்டிலேயே தங்க வைக்கும் ஒரு ரகசிய வழியை பற்றி பார்ப்போம். முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதை தாண்டி முருகனின் தீவிர பக்தர்கள் முருகனின் தரிசனத்தை பெற வேண்டும். முருகப்பெருமான் எப்போதும் நம் உடனே இருக்க வேண்டும். முருகப்பெருமான் நம் வீட்டிற்கு வர வேண்டும் என விரும்புவது உண்டு. அப்படி முருகப்பெருமானை உங்களது வீட்டிற்கு வரவழைக்கும் ரகசிய வழியை பற்றி பார்ப்போம். முருகப்பெருமானின் அருள் முழுமையாக கிடைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்கள், தீய சக்திகள் அனைத்தும் விலகி ஓட வேண்டும். முருகன் எப்போதும் உங்களுடன் உங்கள் வீட்டிலேயே தங்கியிருந்து அருள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு முறை செய்யுங்கள் போதும். நீங்கள் நினைத்ததை விட மிக அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சஷ்டி அல்லது தேய்பிறை சஷ்டி, கார்த்திகை நட்சத்திரம் என முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துவிடுங்கள். ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொள்ளவும். அதில் ஐந்து மிளகு, ஒரு விரலி மஞ்சள் கிழங்கு, சிறிதளவு சுக்கு, பிரியாணி இலை, ஒரு ரூபாய் நாணயம் இவைகளை ஒன்றாக வைத்து ஒரு முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள். பிறகு முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த மஞ்சள் துணி முடிச்சை எடுத்துச் சென்று வீட்டின் நிலைவாசலில் கட்டிவிடுங்கள். ஒருவேளை பிரம்ம முகூர்த்த வேளையில் உங்களால் எழுந்து இந்த பரிகாரத்தை செய்ய முடியவில்லை என்றால் மேலே சொன்ன முருகனுக்குரிய நாட்களில் வரும் குளிகை நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். தினமும் வீட்டில் பூஜை செய்யும் போது இந்த மஞ்சள் முடிச்சிற்கும் ஊதுபத்தி சாம்பிராணி காட்டி வழிபட்டு வாருங்கள். இப்படி செய்வதால் முருகனின் அருளால் உங்கள் வீட்டில் உள்ள கடன் கஷ்டங்கள் அனைத்தும் ஓடிப்போகும். முருகனின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். முருகனின் நடமாட்டம் உங்கள் உங்கள் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகள் தெரிய வரும். இன்னும் விரைவாக பலன் கிடைக்க வேண்டும் என்றால் தினமும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகன் படத்திற்கு முன்பு அமர்ந்து பத்து திருப்புகழ் பாடல்களையாவது பாடுங்கள். பத்து பாடல்கள் படிக்க முடியவில்லை என்றால் உங்களுக்கு பிடித்தமான அல்லது மனதிற்கு நெருக்கமான திருப்புகழ் பாடல் ஒன்றையாவது குறைந்தபட்சம் ஆறு முறை சொல்லி வழிபட்டு பாருங்கள். திருப்புகழ் எங்கெல்லாம் பாடப்படுகிறதோ அங்கு முருகன் நிச்சயம் வருவார் என அருணகிரிநாதரே தனது பாடலில் பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளார்.
முருகனின் தரிசனத்தையும் முருகன் உங்களுடன் இருந்து உங்களை காத்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர நினைப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதுடன் திருப்புகழை மனம் உருக தினமும் பாடி வரலாம். திருப்புகழ் என்பது முருகப்பெருமானே அருணகிரிநாதரின் நாவில் இருந்து அருளிதி அருளியதாக சொல்லப்படுகிறது. இந்த படி இந்த திருப்புகழ் படிப்பவர்களின் கர்ம வினைகள் குறைய துவங்கும். முருகனின் அருள் கிடைப்பதற்கு தடையாக இருக்கும் கர்ம வினைகள் முழுவதுமாக அழியும் போது முருகனின் அருளை பெறுவதுடன் முருகனின் அருள் நமக்கு இருப்பதை உணர முடியும். நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டினை செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.